ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs kalai. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் வந்து என்ன நினச்சேன்னா, சண்டே வந்து என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார். நான் வந்துட்டு எதுவும் வேணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் திடீர்னு காலையில் எழுந்திரிச்சு சரி மட்டன் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை. தூக்கத்திலே வந்து மட்டன் வாங்கிட்டு வாங்க, மீன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். அவர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டார். எடுத்துகிட்டு மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டு மீன் எடுத்துகிட்டு வந்துட்டார். மீனை வந்து பெரட்டி வச்சாச்சு மசாலா போட்டு. பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு காலையில் செஞ்சுட்டேன். மட்டன் குழம்பு அப்புறம் இட்லி செஞ்சு சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு மீன் வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் வீட்டுக்காரர் என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னங்க பண்ணுற?
நீ வந்து மட்டன் சுக்கா கேட்டல்ல, அதனால மட்டன் குழம்புல இருந்து மட்டனை வடிச்சு உனக்கு சுக்கா பண்ணி தரப்போறேன்.
ஆமாம். ஆ, மட்டன் குழம்புலேருந்து மட்டனை வடித்து வச்சிருக்கியா?
ஆமா ஆமா ஆமா,
சுக்கா செய்ய போறியா? சரி சரி, வாங்க பார்க்கலாம். ஆமாம், 1 கிலோ கறி எடுத்துகிட்டு வந்தியே, என்னங்க இத்துணூண்டு இருக்குது?
அவ்வளவுதான் வரும். ஒரு கிலோ பின்ன வேற எவ்வளவு வரும்? இன்னும் நிறைய வருமா சட்டி நிறையா?
கொஞ்சம் தான் வருமா?
ஆமா, அவ்வளவுதான் வரும். இதை எடுத்துட்டோம்.
ஆ,
இதை வந்து உனக்கோசம் நான் கிரேவி பண்ணி தரேன். எப்படி இருக்குன்னு பாரு.
ஏய் நீ சுக்கான்னு சொல்லு.
சுக்கா தான் அது, மட்டன் சுக்கா கிரேவி அது பேரு.
குழம்புலேருந்து கறியை தனியாக வடித்து செஞ்சால் நல்லா இருக்குமா?
ஆமா, அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும்.
சரி சரி,
அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா சொல்றேன்.
அதை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி செஞ்சுட்டு பின்னாடி வந்து சாப்பிட்டு சொல்லு.
ஆ சரி, எல்லாம் கட் பண்ணி வச்சா வெங்காய தக்காளி எல்லாம்.
ம், வெங்காயம் கட் பண்ணியாச்சு, தோசைக்கல் மேலேயும் போட்டாச்சு தெரியலையா?
சரி, என்ன வந்து தோசைக்கல்ல செய்கிறேன், வரச்சட்டியில் தானே செய்வாங்க?
ஆ, அதெல்லாம் சுக்கா அப்படி வராது, இப்படிதான் செய்ய முடியும்.
அப்படியா?
ஆமா, அப்பதான் நீ நினைக்கிற டேஸ்ட் வரும்.
ம் சரி. என்னென்ன கட் பண்ண? வெங்காயம்.
வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி மூணும் தான் ஃபர்ஸ்ட் போட்டு தோசை மிளகா போட்டு வணக்கணும்.
ஆ, இந்த கறிக்கா?
பொன்னிறமா வணக்கிட்டு. ஆமா, இந்த கறிக்கு தான்.
ம் சரி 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 சரி, பார்க்கலாம். டேஸ்டாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல.
ம், என்னவே செய்ய வச்சலான்னு இருக்கிற அதாடா.
ஆமாம். ஏங்க, நம்ம குழம்பு தான் நான் தான் வச்சேன்ல, அந்த குழம்போடையே கறியை ஊற்றி சாப்பிட்டா என்ன?
ஆ, ஆமா. இப்ப நீ ஹோட்டலுக்கு போற, அங்க போய் சுக்கா கேட்கறல்ல, அந்த அது வந்து இது மாதிரி குழம்புல இருந்து எடுத்து வடிச்சு போட்டு செஞ்சது தான் இந்த மாதிரி டேஸ்ட் வருது.
ஆமாம் ஆமாம்.
அந்த டேஸ்ட்டுக்கோசம் தான் குழம்பு வந்து வடிச்சு உனக்கு நான் தரேன், அதே மாதிரி நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்றதுக்கோசம்.
ஆஹா, ஓ அப்படியா? அது கூட நம்ம எந்த மசாலும் சேர்த்த தேவையில்லையா?
இல்ல, சேர்த்தணும்.
என்னென்ன சேர்த்தணும்?
என்ன சேர்த்தணும்னா கரம் மசாலாவும் மட்டன் மசாலாவும் ப்ளஸ் என்னது மிளகு பொடி.
ஆ ஆ, அது போட்டு நல்லா ட்ரை பண்ணணுமா?
ஆமா.
சரி, கறி போட்டுட்டியாங்க?
ஆ, போட்டாச்சு பாரு.
ம் ஆமாங்க, அதே மாதிரி இருக்கு. ஆனால் என்ன, நம்மக்கிட்ட தோசை தவா கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு.
அவங்க கிட்ட பெரிய தோசைக்கல் இருக்கும், நல்லா தாராளமா கிளறுவாங்க.
ஆமாம்
நம்ம கிட்ட சின்னதா தானே இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி மெதுவாக தான் கிளற முடியும்.
ஆமாம். ம்
இதே பெருசா இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியா கிளறிடலாம்.
ஆமாம்.
ஏங்க, கறி நல்லா வணங்கிடுச்சு போலயே, மசாலா போடுறது.
ஆ. நீ சமையல் செய்யற, நான் சமையல் செய்யறேன்னா?
நீ தான் செய்யற.
எனக்கு எப்ப மசாலா போடணும்னு தெரியாதா?
சரி, அப்ப நீயே போடு.
எனக்கு தெரியறப்ப நான் போடுவேன், கம்முனு கிடையாது.
அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி.
நான் எப்ப தோணுதோ அப்பதான் போடுவேன்.
சரிங்க, கோவப்படாத. சரி, உனக்குள்ள நிறைய திறமைகள் ஒளிஞ்சிருக்குங்க. நம்ம கம்மன் ஒரு ஹோட்டல் கடை வச்சிடலாமாங்க?
எனக்குள்ள எதை எனக்கு தெரிஞ்ச ஒன்னா ரெண்டு திறமை தான் உனக்கு நான் காட்டினுக்கிறேன். மித்த ஹோட்டலுக்கு வைக்கிறப்பெல்லாம் எனக்கு திறமை இல்லை.
ம். ஆஹா, ஏதோ சும்மா சொன்னாங்கன்னா அதையே புடிச்சுக்கிறது. அப்பா நம்மள பெருமையா பேசுறாப்பா அப்படின்னு. பெரிய இது கம்ப சூத்திரம் செய்யறது.
ஏன் நீ செஞ்சு காட்டுறத?
நானா?
ஆ,
சரி, நெக்ஸ்ட் டைம் மட்டன் எடுத்துட்டு வந்தா நான் செய்யறேன், சரியா?
பார்க்கலாம். நான் செஞ்ச அளவுக்கு டேஸ்ட் தான் பார்க்கலாம்.
ஆ, உன்னை விட நான் டேஸ்ட்டாக சமைப்பேங்க.
ஆ, பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம். ஆ, ஸ்டார்ட் பண்ணிட்டாரு மாஸ்டரு. நல்லா ட்ரை பண்ணுறதுக்கு. மாஸ்டர் கொஞ்சம் காரம் தூக்கலாக போட்டு கொடுங்க மாஸ்டர். சாமி.
செஞ்சு கொடுக்குறேன் பாரு, சொல்லு.
சரி, செஞ்சிட்டியா?
ம்.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சு பாரு, 10 நிமிஷம் வரேன்.
அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூரன்றியா?
ம், அவ்வளோதான், ரெடி.
ஏ, பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்க. சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு பாரு, இன்னும் செமையா இருக்கு.
அப்படியா?
ஆமா, கடையில் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு ஈக்குவலா இருக்கும்.
சரி. ஆமாம், எங்கே குடு, சாப்பிட்டு பார்க்குறேன். ம்.
இந்தா சாப்பிட்டு பாரு.
ஏய், சுடுதுங்க.
அட சாப்பிட்டு பாரு, அப்பதான் நல்லா இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும்.
சரி இரு ஒரு நிமிஷம். என்னங்க ஊது ஊதுன்னு ஊதுற?
சூடாகுதுல்ல, இந்தா சாப்பிட்டு பாரு. எப்படி இருக்கு?
ம், சூப்பர்,
நல்லா இருக்கா?
செமையா இருக்குது. Thank you. இல்லை,
இந்தா இன்னொன்று சாப்பிட்டு பாரு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம், நல்லா இருக்கு.
இந்த மாதிரி செஞ்சது நீ பேப்பினா கடைக்கு போனா மட்டும் வாங்கி வாங்கி சாப்பிட்றல்ல, இந்த மாதிரி நான் பண்ணி தரேன்ல, எப்படி?
அருமை. நல்லா இருக்கு. அந்த மசாலா எல்லாம் அந்த மட்டனில் போய் நல்லா மஜா ஆயிட்டனால சூப்பராக இருக்குது.
ம் ம்
நல்லா இருக்குதுங்க உண்மையாலுமே.
ம் என் வேலை முடிஞ்சுது.
ம்,
உந்த மீன் இருக்கிற போய் வேகி வறுப்போ.
சரி, நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. மட்டன் சுக்கா டேஸ்ட் பக்காவாக இருக்குது, நல்லா இருக்கு.
ஆமா, நான் சுக்கா பண்ணிட்டு வந்து கூட 10 நிமிஷம் ஆச்சு, உன்னம்மா நீ மீன் சொல்ற?
ஏங்க, எண்ணெய் காயணும்ல, எண்ணெய் காஞ்சா தான் நான் போட முடியும். எண்ணெய் காயாம போட்டா மீன் நான் முருகலா வராது.
ம், பாக்குறேன். எனக்கு கிரேவி நல்லா இருந்துச்சா, சுக்கா நல்லா இருந்துச்சா, இல்லை உன் மீன் நல்லா இருக்கான்னு பாக்குறேன்.
மீன் மசாலா கலக்கிறதுல I am வந்து எக்ஸ்போர்ட்.
ம், அப்படியா?
பாத்தியா எப்படி கலர்ஃபுல்லா இருக்குன்னு?
ம்
அப்படியே காரசாரமா இருக்கும். எப்படி இருக்கும்?
ம் காரசாரம் பார்க்குறேன்.
காரசாரமா.
வேங்க, இந்த 3 மீனும் எனக்கே, அப்புறம் இந்த சுக்காவும் எனக்கே, அப்புறம் இந்த என்ன மீன், இந்த மீன் பேர் என்ன?
ஆ. ம். அது பேர் வந்து கடல் மீன் ஏதோ சொன்னாங்களே, கொக்கு மீன் சொன்னாங்க.
கொக்கு மீனா? கொக்கு மீன் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்க ஊர்ல இந்த மீனை. நீங்க என்ன மீன் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க. இந்த மீன் பேர் என்னன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. எங்க ஊர் சைடு வந்து இது கொக்கு மீனுன்னு சொல்றாங்க. ஆமா தானே?
ஆமாம் ஆமாம்.
நெத்திலியா இல்ல?
இல்லை, அது நெத்திலி இல்லை. நெத்திலி இருந்தால் கொஞ்சம் பட்டையாக வரும். இது எதுனா டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆனா டேஸ்ட் நல்லா தான் இருக்குன்னு சொல்றாங்க. டேஸ்ட் செம்மையா இருக்கு.
ம்.
அப்படியே முறுக்கு மாதிரி எல்லாம் முருகலா இருக்கும்.
ம்.
உங்க ஊர்ல இது என்ன மீன் சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், அந்த மீனும் உனக்கு, இந்த சொக்காவும் உனக்கு, எல்லாமே உனக்குன்றியே. எவ்வளோ நேரம் நின்று உனக்கு செஞ்சு கொடுத்தேன், எனக்கெல்லாம் ஒரு பீஸ் கூட கிடையாதா?
நான் சாப்பிட்டது போக தான் நீ சாப்பிடணும்.
ம். நான் என்ன நாயா?
ஏங்க அப்படி சொல்ற?
ஏங்க அப்படி சொல்றேன்னா, இப்போ நான் சாப்பிட்டுட்டு போகன்னா ஏதோ ஒரு ரெண்டை தரம் தின்னுன்னு சொல்றதை விட்டு சாப்பிட்றது மிச்சம் தான் நீ போய் சாப்பிடுன்ற.
ஏங்க நாய் நன்றி உள்ளதுங்க.
ம். நான் நாய்க்கு மேலன்றியா?
ஏங்க
எல்லாமே நீயே சாப்பிடு. நீ சாப்பிட்டு என்ன மீறுதோ அதை மட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் சாப்பிட்டு என்ன எலும்பு முள்ளுதான் மீறாது.
பரவாயில்ல, அது நான் தான் நன்றி உள்ள நாயாச்சுல்ல, எல்லாத்தையும் நான் சாப்பிடுவேன். ஆ.
சரி சரி.
ஆமா, எதுக்கு அந்த மீன் ஒவ்வொன்றா தூக்கி பண்ண வைக்கிற? பார்த்து பார்த்து அந்த மீனுக்கு வலிக்கு போகுது. ஏ அள்ளி போடுறப்ப கைரப்ப அள்ளி போடுறதான்.
ஏன் அள்ளி போடலாம். இங்க பாரு, என் கையில பாரு, புண்ணு பாரு, எரியும்ல மிளகாத்தூள் பட்டா.
ஆ.
அதுக்கு தான் நான் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்குதாங்க.
ம் ம்.
என் கை எரிஞ்சாலும் பரவாயில்ல, தூக்கி அள்ளி போட சொல்றேன்.
சரி, தெரியாம சொல்லிட்டேன். எப்படி ஆச்சு அந்த காயம்?
சொல்லுங்க. அதுவா, தேங்காய் எப்படி இப்படி செதுவிட்டு இருந்தேனா இது கை சேர்த்து.
ம். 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 பார்த்து செய்யணும் வேலை.
இதெல்லாம் வந்து வீரத்தழும்புகள்.
ஐயோ அப்பா, சமைச்சு செய்யறதெல்லாம் வேற தரம்புடா, இப்போ வேற தரம்பெல்லாம்.
சமைச்சு பார்த்தாதாங்க தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்க.
ஆ.
டேஸ்டா வரணும், உப்பு காரம்லாம் பர்ஃபெக்டா இருக்கணும்.
ம்.
அப்புறம் வந்து டேஸ்ட் இல்லைன்னா உங்ககிட்ட திட்டு வாங்கணும்.
ஆ.
உப்பு இருந்தா சாப்பிட மாட்டீங்க, காரம் இருந்தாலும் சாப்பிட மாட்டீங்க. மூணும் உப்பு காரம் புளிப்பு துவர்ப்பு கசப்பு எல்லாம் ஈக்குவலா கரெக்டா போடணும். எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா சமைக்கிறது.
ஆமாம் ஆமாம், பெரிய வேலை தான். ம்.
அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆகிவிட்டது. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, கொக்கு மீன் ஃப்ரை, பாறை மீன் ஃப்ரை, மட்டன் சுக்கா, மட்டன் குழம்பு, சாப்பாடு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். Bye friends.